ஹலோ.
ஜெயஸ்ரீக்கு கேம்புக்கு வர முடியல, அவ வீட்ல தான் இருக்கா. நாளைக்கு கேம்புக்கு ஸ்லோகன் எழுதணும்.
சரி.
ஸ்லோகனை நான் உங்களுக்கு SMS பண்றேன்.
ஆ.
நீங்க ஜெயஸ்ரீ கிட்ட சொல்லி எழுத சொல்லிடுறீங்களா? நான் போனுக்கு ட்ரை பண்ணேன், கிடைக்கல, அதான் உங்களுக்கு
ஆ சார், ஓகே மேடம், நான் ஜெயஸ்ரீட்ட போயிட்டு உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன்.
ஏமா, என் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? சரி, அதை விடுமா. ஆமாம், உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாரு அங்கிள்.
<laughs> ஆமாம், உங்கள் சித்திக்கு கல்யாணம் ஆகலன்னு கேள்விப்பட்டேனே. ஒரு அப்ளிகேஷன் போடலான்னு பார்த்தேன்.
அங்கிள்,
சரி. ஆமாம், உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
நான், அப்பா, அம்மா டீச்சராக இருக்காங்க.
டீச்சரா?
ம், DAVIS.
எந்த ஸ்கூல்லம்மா?
நான் அப்புறம் வரேன் அங்கிள்.
என்னம்மா கிளம்பிட்ட?
பார்வதி மேடம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, உங்கள் நம்பர் ரீச் ஆகலையா, கேம்புக்கு சார்ட்லாம் வரையணுமா, ஸ்லோகன் SMS பண்ணியிருக்காங்க, போய் வரைஞ்சி வைங்க போங்க.
மேடம்க்கு நானே கால் பண்ணி கேட்டுக்கிறேன்.
வணக்கம்.
வணக்கத்துக்கு ஒன்றும் குறைச்சல, வாயா.
இளங்கோனா அமுச்சு விட்டாரு.
யோ தர்மலிங்கம், என் மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ்வர்யா ராய் ரேஞ்சில் ஒரு பொண்ணை காட்டியா?
மாப்பிள்ள அசிங்கமா இருப்பான்ல வெளில சொன்னாங்க, ஆனா சிங்கம் சூர்யா மாதிரில இருக்காரு.
அப்போ ஜோதிகா மாதிரி ஒரு போட்டோ காட்டியா? எடியா.
10 போட்டோவும் இல்லை, ஜோதிகா மாதிரியே இருக்கு சார்.
யோ, ஒரே போட்டோ 10 காப்பி போட்டியா?
அண்ணா போங்கண்ணே.
யோ, என் ரேஞ்சுக்கெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோவே இருக்காதியா, அதெல்லாம் எடுக்காதே, உள்ள வையா.
இந்த தர்மலிங்கம் வீட்டுக்கு வந்துட்டு போனா கல்யாணம் நிச்சயம் தான். த்ரீசா, அனுஷ்கா, ஹன்சிகா, அமலா பால், அயல்நாட்டு
அங்கிள்,
ஒரு பால் வேணாயா.
பால் வரைக்கும் இருக்கு சார்.
என்னம்மா
சார்ட் வரையணும், கொஞ்சம் ஸ்கேலும் பென்சிலும் வேணும்.
மாப்பிள்ளை?
யோ, டேபிள் இருக்கு, எடுத்துக்கூடியா.
இதுக்கு நான் தான் போய் எடுத்து கொடுக்கணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஃபோட்டோலாம் எடுத்து மேலே உள்ள வையா.
அழகழகான பொண்ணுங்களா இருக்குப்பா. எல்லாம் மிஸ் சென்னை, மிஸ் வேர்ல்டு எல்லா போட்டோவும் தான் கொண்டு வந்து காமிக்கிறேன். பார்த்து செலக்ட் பண்ணு. அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
இதே பொழப்பையா உனக்கு மொக்கையா ஃபோட்டோ கொண்டு வந்துட்டு. யோ, இதெல்லாம் ஒரு ஃபோட்டோவாயா?
அடுத்த போட்டோ நசிரியா தம்பி.
ஜெயஸ்ரீ, இந்தாம்மா
Thank you uncle.
தம்பி தம்பி
நம்ம விடுமா, இதுக்கெல்லாம் ஏன்
ம்,
ஏதோ ஒன்று ஓகே பண்ணுப்பா, Pongal வேற வருது.
thanks.
ஒன்றை பொங்க வச்சிருவேன் பாரு.
யோ தர்மலிங்கம், தர்மலிங்கம், இருக்கிற போட்டோ எல்லாம் கட்டி இன்னைக்கு ஓகே பண்றேன்.
ஆ ஏன் கடமை.
மாப்பிள்ள, தோட்டத்தில் ஏதோ ப்ராப்ளமா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிண்ணே, ஓகேவா?
ஒன்றுமே விளங்கலை, என்னையா அது? யோ, இந்தா, அந்த மாதிரி ஒரு லட்டு பொண்ணை காட்டியா, உடனே கல்யாணம் தாயா. அந்த மாதிரி உன்னால காட்ட முடியுமாயா?
என்ன தம்பி வீட்டுக்குள்ளேயே பொண்ணை வச்சுட்டு போட்டோவில் பொண்டாட்டி தேடுற? பேசாம இந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் உங்க அம்மாட்ட பேசிக்கிறேன். வரட்டுமா?
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் இல்லைங்க. என்ன நீங்கள் பாட்டுக்கு லட்டு மாதிரி பொண்ணு வேணும், அது வேணும், இது வேணும்னு பேசிட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
வணக்கம்மா.
வணக்கம். என்ன புரோக்கரே, அப்புறம் சொல்லுங்க.
தம்பி தர்மலிங்க வீட்டு வரைக்கும் போய் சரவண தம்பிகிட்ட போட்டோ காமிச்சாப்ல. நம்ம வீட்டுல கூட ஒரு பொண்ணு இருக்கே.
அந்த மாதிரி ஒரு லட்டு பொண்ணை காட்டியா?
அப்படியா சொன்னா அவன்?
ஆமாம்மா. அம்மா, வண்டி பெட்ரோலுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா.
அட விடுங்க, 100 என்ன, 500 ரூபாய் வச்சுக்கோங்க, பிடிங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ஹே சரவணன்.
என்ன?
உங்களை பார்க்க தான் நான் கேம்ப்ல இருந்து வெளியே வந்தேன்.
ஏன்?
நேத்துக்கு ஜெயஸ்ரீக்கு சுளுக்கு வலிச்சு விட்டல, இன்னைக்கு எனக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கு, வலிச்சு விடு.
எங்க?
இடுப்புல.
உன் இடுப்பத்துக்கு அடுப்புல வேடி படி.
ஆஹா, அப்ப ஜெயஸ்ரீக்கு நான் மட்டும் வலிச்சு விடுவேன், எனக்கு பண்ண மாட்டியா? ஏய்.
ஹலோ.
ஹலோ ஏய், நான் தாண்டி.
மாலினி அக்காவா? ஆ சொல்லுங்கக்கா.
எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கலடி. அந்த நெளிஞ்ச மூஞ்சி சரவணன் இளநீ கொடுக்கும்போது ரொம்ப ஓவரா பண்ணிட்டான்டி. அதான்டி நான் கிளம்பி வந்துட்டேன்.
அவன் அப்படிதான்க்கா.
என்ன விடு, கேம்ப் முடிகிற வரைக்கும் நீ அங்கதான் இருக்க போற.
ம்.
சோ நீ சேஃபா இரு. இங்க பாரு ஜெயஸ்ரீ, அந்த சென பண்ணிக்கிட்டே சரவணன் உன்னை எப்படியும் தேத்தி காட்டுறேன்னு சொல்லியிருக்கான்.
ஓகே.
உஷாரா இருந்துக்கோ.
சொல்லிட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேன்க்கா.
என்னடா கேம்ப்ல இருந்து வந்த பொண்ணுங்கெல்லாம் உங்க வீட்டுக்கு வந்த பிறகு எங்களை வீட்டு பக்கமே சேர்க்க மாட்ற?
ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏட்டா எல்லா பொண்ணுங்களும் மேடம் நான் கரெக்ட் பண்ண போகிறேன். ஏதோ எனக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபிகர் கரெக்ட் பண்ணிக்கல.
உன் ரேஞ்சுக்கெல்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதுடா.
பா, இவர் சொல்கிறாரு நம்மளை. யார்ரா அது? ஷேடா?
சரவணா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
தனியாக பேசணுமா? போடா
ம்.
போடா.
அப்போ சரக்கு அடிக்க 100 ரூபா கொடு.
சரவணா, உங்ககிட்ட தனியாக பேசணும்.
அப்போ நீ 100 ரூபா கொடு.
போடா.
Nice girls, nice boys.
Hey, உன் வீடுனா நீ என்ன வேணா பண்ணுவியா?
One doubt. மாமா, சரக்கு அடிக்க காசு கொடுத்துட்ட, சைடிஸ் காசு கொடுறா.
காசு இல்லடா, போடா
சரவணா, உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொன்னேன்.
அப்போ வாங்க 3 பேர் சேர்ந்து பேசுவோம்.
சரவணா,
போடா, போய் தெல்லடா
என்ன மாமா நோட்டு உன் மூஞ்சி மாதிரியே கிழிஞ்சிருக்கு. இது எத்துமே கடைக்காரங்கிட்ட கொடுத்தா என் மூஞ்சி கிழிக்க மாட்டான்? நல்ல நோட்டு குடுறா.
சரவணா,
அதான் சிக்னல் வந்துச்சு இல்லை, கொடு. ம்
போடா.
கண்டினியூ.
இங்க பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
மாமா ஸ்மால் டவுட்டு, சரக்கு அடிக்க காசு கொடுத்துட்ட, எந்த ஒயின் ஷாப்பில் அடிக்கிட்டோம்?
ஹேய், எனக்கு வர கோவத்துக்கு நானே உன்னை அடிக்க போறேன்.
ஓ ஓ எஸ், நீங்களே அடிச்சுன்னு சாவுங்க.
சரவணா, அது என்னது? ஏத்தி பாக்குறேன் தேத்தி பாக்குறேன்னு சொன்னியா? இந்த வெள்ளை என்கிட்ட வேணாம். உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது.
ஜெயஸ்ரீ, லிஃப்ட் வச்சுக்கலாம் Jayashree.
Look mister Saravanan, I am very serious. முதல்ல ஒழுக்கமா நடந்துக்க கத்துக்கங்க. எல்லா பொண்ணுங்களையும் டிராமா பண்ணி வீட்டை தங்க வச்சு டெய்லி நீங்க அடிக்கிற கூத்து இருக்கே, ச்சீ, அசிங்கமா இல்ல?
ஜெயஸ்ரீ
போதும் நிறுத்து. அன்னைக்கு சுளுக்கு எடுக்கிற நீ என் காலை பிடிச்சி என்னென்ன பண்ண? சீ, இதுக்கு அப்புறமா ஓவரா லவ் டார்ச்சர் பண்ண கேம்பையே கட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். பொறுக்கி நாயே.